ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். மோஸ்ட்டாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோங்க, நவம்பர் மந்த் லாஸ்ட் தேர்ஸ்டே பார்த்தீங்கன்னா யூஎஸில் thanks giving celebrate பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் டே Black ஃப்ரைடேன்னு எல்லா ஷாப்ஸ்லேயும் ஒரே ஃபுல்லாக டீல்ஸ் தான் போட்டிருப்பாங்கங்க. நவம்பர் டிசம்பர் அப்படின்னாலே வந்து ஃபுல்லாக ஷாப்பிங் டைம் தான். ஒரு டைம்லலாம் பார்த்தீங்கன்னா அதுக்காகவே நைட்டில் இருந்தே க்யூலெலாம் நிற்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் இப்போ அதெல்லாமே மாறிடுச்சு. எல்லா டீல்ஸுமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே ஈஸியாக கிடைக்கிறதுனால ஆஃப்லைன் ஷாப்பிங் எல்லாமே மோஸ்ட்டாக கம்மியாயிடுச்சு. பட் இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றதுனால நேரில் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் ஷாப்பிங்கை அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி கிளம்பிட்டோம். எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டினா மாலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். நினைச்சே பார்க்கல, எங்கே பார்த்தாலும் செம்ம டிராஃபிக்கு. எல்லாருமே ஷாப்பிங்காக கிளம்பிட்டாங்க போல இருக்குது. ஆனால் வெதருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பயங்கர சில்லுன்னு இருக்குது, மைனஸில் இருக்குது. வின்டரோட வேர்ஸ்ட்டு பார்ட்டே வந்து இந்த ஜாக்கெட்டு க்ளோவ்ஸ் எல்லாம் போட்டு ஃபுல்லாக கவர்டாக இருக்கிறது தாங்க. இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டம் இது போடாமல். டிராஃபிக் எல்லாம் தாண்டி ஒரு வழியாக மாலுக்கு போயிட்டோம். மால் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காஸ்கோ இருக்குது. பெரிய மால் தான் இது, நிறைய பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கும். ஆனால் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுத்தமாக பார்க்கிங் ஸ்பேஸில் ஃபுல்லாக இருந்துச்சுங்க. நாங்கள் கார்லேயே நாலு ரவுண்டுக்கு மேலே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தோம். பட் ஒரு கார் கூட எடுக்கிற மாதிரியே தெரியல. எங்களுக்கு தான் இந்த நிலமைன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பின்னாடி இருக்க நிறைய கார் இப்படி தான் நின்றுட்டு இருந்துச்சு. சரி, எவ்வளோ நேரம் தான் இப்படி சுற்றிக்கிட்டே இருக்கிறது, வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா மனசும் கேட்கல, இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டோம், பட் எதுவுமே பார்க்காம போகிறோமே அப்படின்ற மாதிரி. சரி ஓகே, பக்கத்தில் காஸ்கோ இருக்கனால நம்ம அங்கே பார்க்கிங் ஏதாச்சும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஸ்கோக்கு போயிருந்தோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஃபுல்லுங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமே காஸ்கோ பார்க்கிங் ஒன்று கிடச்சிது. வந்ததும் காஸ்கோவில் டீல்ஸ் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். காஸ்கோவில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் சைடில் நல்ல டீல் போயிட்டு இருந்துச்சு. டிவி, லேப்டாப், டேபு, ஆப்பிள் வாட்சுன்ட்டு நிறைய அதில் வந்து டீல்ஸ் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். மேக்புக் ஏர் பார்த்தீங்கன்னா fifteen inch one fifty dollar off deal இருந்துச்சு. எல்லா ரேட்டுமே அங்கே ஸ்பெசிஃபை பண்ணியிருந்தாங்க ஒரு ஒரு ஸ்பெசிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி. தேர்ட்டின் இன்ச்சே ஓகே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல சீப் ரேட்டில் இருந்ததுங்க. நைன் ஹண்ட்ரட் டாலர்ஸ்க்கே டீல் வந்து வச்சுருந்தாங்க.
ஸோ அவங்க பிரதருக்காக வந்து மேக்புக் செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளேயே மைக்ரோசாஃப்டில் இந்த ப்ளூ லேப்டாப் பார்த்த உடனே நான் இந்த சைடு வந்துட்டேன். என்னோடய சிஸ்டர் பார்த்திங்கன்னா ப்ளூ அப்படின்னா எந்த ஒரு இதுனாலும் பயங்கர க்ரேவிங்ஸ் அவங்களுக்கு. ஸோ இந்த லேப்டாப் வந்து அவங்களுக்காக நான் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். சாம்சங் இ நைன் டேப் வந்து நல்ல ஆஃபரில் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அதோட புக் கவருமே வந்து ஃப்ரீயாக ரெண்டுமே சேர்த்துமே பார்த்திங்கன்னா ஒன் ஃபார்ட்டி நைன் டாலர்ஸ் தான், நைன்டி நைன் சென்ட்ஸில் வந்து டீல் போட்டிருந்தாங்க.
பிளெண்டர் நல்ல டீலில் இருந்துச்சுங்க அன்னைக்கு. அதுக்காக டெமோ மாதிரியும் வச்சுருந்தாங்க. நாங்கள் லேட்டாக தான் ஜாயின் பண்ணோம் அப்படின்றதுனால இனிஷியலாக என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணாங்க அப்படின்றது தெரியல.
Three minutes ago. You're gonna run it for five and a half minutes or five forty-five.
ஆனால் போனதுக்கப்புறம் கொஞ்சமாக ஸ்பினாச்சும் டோரிட்டோஸும் add பண்ணி சூப் மாதிரி செம்ம ஹாட்டாக எல்லாருக்குமே சாம்பிள் கொடுத்தாங்க.
And if you want it completely smooth, like your potato soup or broccoli soup, you want like glass. So you run it for five and a half, you pour it off, you're all done.
நானுமே டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது என்ன பிராண்ட் பார்த்தீங்கன்னா வீட்டா மிக்ஸ். இது வந்து ஹண்ட்ரட் டாலர்ஸ் ஆஃபில் இருந்ததுங்க ஃப்ரைடே டீல்ஸ்னால.
All right, so the power button for this one on the side, that's it.
So two ninety நைனுக்கு டீல் இருந்துச்சு.
That's the power on and off.
நல்ல Blender அப்படின்னு சொல்லிட்டு friends நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
That's the on off of the dial. You're gonna kick it up. This is the pulse button. So you pulse it when it's green soup, press the lid.
like ஜூஸ்க்கு, Smoothies, பேட்டருக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து பெஸ்ட்டான ஒரு பிளெண்டர்.
That's the sound. Any other sound, take the house. I think that's only funny when it's a no soup. When it's hot soup across your chest, not so funny. <laughs> All right, and this goes righty tighty. The plug always goes righty tighty, and then pulse. Okay? Pulse it a few times. It only if he's close.
Friday deals வாங்குற கூட்டத்தை விடையும் இந்த சாம்பிள் வாங்குறதுக்கு கூட்டம் தாங்க அதிகமாக இருந்துச்சு காஸ்ட்கோவில். பார்த்திங்கன்னா எப்போவுமே ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எப்போவுமே வந்து அஃபோர்டபுள் ஒரு ரீசனபிளான ஒரு ப்ரைஸில் இருக்கும். டாப்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். கிட்ஸுக்குமே பார்த்திங்கன்னா ஸ்லீப் வேர், அதுவும் இப்போ வந்து வின்டர் அப்படின்றதுனால வின்டருக்கு ஏற்ற மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து டீலில் இருந்துச்சு அன்றைக்கி.
Worst enemy. There's no risk if you don't try at anything, so I'ma just keep buying everything. See you in the next life, hope to be a better me. I don't think that my head's on straight. Gotta flip it and grip it and go and get an x-ray. What's wrong with me? I just feel weight pushing on my chest and it squeezes.
காஸ்ட்கோவில் deals எல்லாம் பார்த்தாச்சு, தேவையான ஷாப்பிங் எல்லாம் பண்ணியாச்சுங்க. சரி மாலில் ஏதாவது நமக்கு பார்க்கிங் கிடச்சிதுன்னா போகலாம், அப்படி இல்லைன்னா கிளம்பிடலாம் அப்படின்னு மாதிரி போயிருந்தோம். பட் லக்கிலி பார்த்திங்கன்னா ஒரு பார்க்கிங் ஸ்லாட் இருந்துச்சு. சரின்ட்டு அதுக்கப்புறம் மால்குள்ளே போனோம். எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் நினச்சிருந்தோம் கூட்டம் எல்லாம் ஆன்லைன் தானே, இங்கெல்லாம் இருக்காது பெருசாக அப்படின்னு நினச்சிருந்தோம். பட் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் வந்து வந்திருந்தாங்கங்க. எல்லாருமே ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் இந்த மாலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரனால ஒரு பெரிய மால் தான். ஆனால் இந்த ஒரு சைடே பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு மூணு என்ட்ரன்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சைடெலாம் வந்து எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது அப்படின்றது தெரியல, இதே அளவு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ஆப்பிள் ஷாப்க்கு வெளியே வந்து எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்றத பாருங்களேன். இன்றைக்கி நிறைய டீல்ஸ் போயிட்டுருக்குங்க ஆப்பிள் ஷாப்பில். அண்ட் ப்ளஸ் வாங்குகிற ஒரு ஒரு ப்ராடக்ட்டுமே பார்த்திங்கன்னா கிஃப்ட் கார்டுமே கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. எந்த ஒரு பொருள் எடுத்தாலுமே அது கூடவே கிஃப்ட் கார்டும் கொடுக்குறாங்க. வெளியே எவ்வளோ க்யூ நிற்கிது பாருங்கள், உள்ளேயுமே நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் நான் வந்து ரீல்ஸில், யூடியூப் வீடியோஸில் வந்து நான் பார்த்துருக்கேன். பட் நேரில் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேங்க. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது பார்க்குறதுக்கே.
இந்த டாய் ஷாப்க்குள்ளலாம் போனால் தான் வந்து நம்ம பசங்க அதை கேட்பாங்க அப்படின்றதுக்காக நிறைய டாய் ஷாப்பை நாங்கள் அவாய்ட் பண்ணிடுவோம். சிலது மட்டும் தாங்க வந்து ட்ரை பண்ணுவோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மால்லலாம் வந்து போகிற நம்ம வாக்கிங் ஸ்பேஸ்லேயே பார்த்தீங்கன்னா அங்கங்கே குட்டி குட்டி கடை மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க, ஷாப் மாதிரி ஓப்பன்லேயே வச்சுருப்பாங்க. டாய்ஸ் ஷாப்லாம் போட்டிருப்பாங்கங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைவாக டெமோ மாதிரி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம பிள்ளைங்க சும்மா இருப்பாங்களா? போகிற வழியெல்லாம் என் பையன் இதெல்லாம் கேட்டுட்டு சாக்லேட் வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்த்து கேட்டுட்டு இருந்தாங்க. நீங்கள் என்ன டீலில் வேணாலும் என்ன பொருள் வேணால் வாங்கிக்கோங்க, ஆனால் எனக்கு தேவையான சாக்லேட் ஷாப்புக்கு ஃபஸ்ட்டு கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அதனால் ஃபஸ்ட்டு சாக்லேட் ஷாப் தான் போயிருந்தோம். உள்ளே இல்லாத சாக்லேட் வெரைட்டி இல்லைங்க, அவ்வளோ இருக்குது. இங்கே யூஎஸில் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் சாக்லேட் தான். அதுவும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் டிசம்பர் மந்த்து ரெண்டு மந்த்தும் எங்கே போனாலும் சாக்லேட் சாக்லேட் சாக்லேட்ஸ் தாங்க. பார்த்து நமக்கே வந்து வெறுப்பாகிற மாதிரி ஆகிடுது சாக்லேட் அப்படின்னாலே. என்ட்ரன்ஸ்லேயே வந்து காட்டன் கேண்டி வேறு நிறைய கலர்ஸில் வந்து வச்சுருந்தாங்க. உள்ளே பார்த்திங்கன்னா சார் பேச்சஸ் அது இதுன்ட்டு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இல்லாத வெரைட்டி இல்லை. எல்லாத்தையுமே பார்த்துட்டு அவருக்கு தேவையானதை வந்து எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால், உனக்கு டாய் வேணுமா இல்லை இதுவா அப்படின்னா சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு அப்போ டாய் எடுத்துக்கிறேன்ட்டு வெளியே வந்தாச்சு. எப்படியோ தப்பிச்சிட்டோம் நாங்கள் இங்கேருந்து. ஃபஸ்ட்டு மேசிஸ்குள்ளே தான் போனோம். மாலில் எங்கே சுற்றி பார்த்தாலும் பார்த்திங்கன்னா ஃப்ரைடே டீல்ஸ் தான் போட்டிருந்தாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா thirty percent deal, forty percent, fifty percent எல்லா பிராண்டட் ஐட்டம்லேயும் ஃபுல் டிஸ்கவுண்ட் இருந்துச்சுங்க எது எடுத்தாலுமே.
மேசிஸில் செம்ம கூட்டம் உள்ளே இருந்தாங்கங்க. திரும்புகிற பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா thirty percent, fifty percent, sixty பர்சன்ட்னு offer போட்டிருந்தாங்க. இந்த ஒரு கடையிலே பார்த்தீங்கன்னா dress, shoe collections, makeup products, ஜுவல்லரின்னு எல்லாமே நல்ல டீலில் வாங்கலாம். நார்மல் டேஸ்லலாம் நம்ம வந்தோம் அப்படின்னா வாங்கவே முடியாதுங்க, பயங்கர காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் இப்போது ஃப்ரைடே டீலில் போட்டிருக்கனால நல்ல பாதி ரேட்டுக்கே நம்மளால் வந்து வாங்க முடியும் நல்ல டீலில். Black ஃப்ரைடேனால மோஸ்ட்டாக வாங்குறது ஷூஸ் தாங்க. அதுவும் வந்து நல்ல பிராண்டட் அண்டர் ஆர்மர், ஸ்க்ரெச்சஸ், நைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. பெரியவங்களுக்குன்னு மட்டும் இல்லைங்க, கிட்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய கலர் நிறைய வெரைட்டிஸில் செம க்யூட்டாக சூப்பரான ஆஃபரில் டீலில் இருந்துச்சு அன்னைக்கு. இப்போது வின்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்றனால நிறைய பூட் கலெக்ஷன்ஸ்லாம் கூட வச்சுருந்தாங்க. விமென்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பூட் கலெக்ஷன் நைன்டீன் டாலர்லேருந்தே வந்து சூப்பர் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. வின்டர்னால வந்து இப்போ பூட் வாங்குறது தான் வந்து கரெக்டான ஒரு டைமாகவும் இருக்கும். நல்லா எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க.
I never
Next காஸ்மெட்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி எல்லா பிராண்டுமே ஒரே இடத்துல கிடைக்கும். வாங்கணும் அப்படின்னு போனோன்னா மேக்கப்லாம் போட்டு ட்ரை பண்ணி நம்ம காட்டுவாங்க. ஃப்ரீயாக சாம்பிள்ஸ் கூட கொடுப்பாங்க. காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிராண்ட்லேயுமே ஒரு ஒரு விதமான ஆஃபர் போட்டிருந்தாங்க. இந்த பாத்தில் இருக்க ஷாப்பில் கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஆஃபர் இருந்ததுங்க அன்றைக்கி. அதாவது நம்ம பிரேஸ்லெட் வந்து ஏதாவது ஒரு மூணு செலக்ட் பண்ணோம் அப்படின்னா டென் டாலர், இல்லை பேங்கிள்ஸ் வந்து த்ரீ வந்து ஃபார் டுவெண்ட்டி டாலர்ஸ் இருந்தது. இல்லைன்னா உங்களுக்கு வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் மாதிரி கூட எடுத்துக்கலாம். ரெண்டு பேங்கிள் ஒரு பிரேஸ்லெட் அந்த மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணி கூட வந்து அவங்க கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டாலர் கலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்து இயரிங் கலெக்ஷன்ஸ்லாம் செம க்யூட்டாக இருந்துச்சுங்க. நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வந்து டிசைன் கூட கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஷூக்கெல்லாம் பாலிஷ் போட்டு விட்டுட்ருக்காங்க.
மேசிஸ், ஜேசி பென்னி ரெண்டுமே பார்த்ததுக்கு அப்புறமேட்டு ஓகே டார்கெட் போய் பார்க்கலாம் அப்படின்னு போயிருந்தோம். என்னென்னா என்னோடய சன் பர்த்டேக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிஃப்ட் கார்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து ரீடீம் பண்ணி thanks கிவிங்க்கு எதாவது வாங்கலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் போயிருந்தோம். ஸோ அங்கே போயிருந்தப்போ பார்த்திங்கன்னா வந்து நிறைய டீல்ஸ் உள்ளே இருந்தது. டார்கெட் போகிறதுக்கு முன்னாடி வெளியே வந்து கிறிஸ்மஸ்க்காக செட்டப் பண்ணியிருந்தாங்க. கிறிஸ்மஸ் சாண்டா கிளாஸ் எல்லாமே வந்து அங்கே உட்காந்துட்டு இருந்தார். ஃபோட்டோ ஷூட் மாதிரி வச்சுருந்தாங்க கிட்ஸ்க்கு எல்லாருக்கும். வேணும்னா நம்ம சாண்டா கிளாஸ் கூட உட்காந்து ஃபோட்டோஸ் மாதிரி எடுத்துக்கலாம். அது ஒரு சைடு வச்சுருந்தாங்க. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா கிட்ஸ் ப்ளே ஏரியா மாதிரி இருந்தது. ஸோ அங்கே கார் அந்த மாதிரிலாம் வந்து விளையாடுறதுக்கு இருந்தது. இன்னொரு சைடு வந்து பேரண்ட்ஸுமே உட்காந்துக்கலாம். ஸ்ட்ராலர் வெளியே விடுறதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுருந்தாங்க. அங்கே வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் உட்காந்து கிட்ஸ் அப்படியே அங்கே வந்து சைடில் விளையாடுற மாதிரியான ஏரியாவும் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே வந்து கொஞ்சம் நேரம் வந்து விளையாடுறதுக்காக நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். பட் என் பையன் வந்து தூங்கிட்டான். செம்ம டயர்டு, ஒரு மாதிரி கிராங்கியாகவே இருந்தான். ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால ரொம்ப லாங் ட்ராவல் வேறு. ஸோ ரொம்ப கிராங்கி ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. டார்கெட்டில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் இருந்துச்சுங்க. டாய் செக்ஷனில் நிறைய இது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டீலில் கூட சூப்பராக இருந்துச்சு. ட்ரெஸ் எல்லாமே நல்ல சூப்பரான குவாலிட்டியாக இருந்தது. இந்த டைம் பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க டார்கெட்டில் தான் ஷாப்பிங் பண்ணியிருந்ததா. நல்ல டீல் இருந்ததுங்க அன்றைக்கி. கிட்ஸ் ட்ரெஸ்லாம் நல்ல குவாலிட்டியாக வின்டர் வேர் நிறைய வச்சுருந்தாங்க. ரீசனபிளான ப்ரைஸில் இருந்துச்சு. குவாலிட்டியுமே சூப்பராக இருந்தது. நியூ பார்ன் கலெக்ஷன்ஸில் அவ்வளோ செம்ம க்யூட்டாக இருந்தது. அதை தான் உட்காந்து நான் பார்த்துட்டு இருந்தேன் ஆக்சுவலாக.
இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா Black Friday deal என்ன போட்டிருந்தாங்கன்னா buy one get one free fifty percent ஆஃபில் போட்டிருந்தாங்கங்க. நிறைய பேக் கலெக்ஷன் சூப்பராக இருந்துச்சு. என்னோடய தங்கச்சிலாம் பார்த்தாங்க அப்படின்னா விடவே மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் கூட பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. நம்ம மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. லைக் ஒரே பிராண்டில் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, மிக்ஸ் பண்ணி கூட நம்ம வந்து ரெண்டு எடுத்துக்கலாம். ஸோ நல்லா இருந்தது. இதுலேருந்துமே நாங்கள் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். சென்னையிலேருந்து இப்போ தாங்க கொரியர் எல்லாம் வந்துச்சு. ஸோ எதுவும் நாங்கள் இந்த டைம் பர்ச்சேஸ் பண்ணல, எல்லாமே நேரில் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்தோம். டைம் இப்போ பார்த்திங்கன்னா ஃபைவ் தான் ஆகுது. ஆனால் நைட் மாதிரியே இருக்குது, அவ்வளோ இருட்டாக இருக்குது. கார் வந்தபடியே தான் இருக்குது, பார்க்கிங் காலி ஆகிற மாதிரி தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட டே இப்படி தான் போச்சு. ஹோப் உங்களுக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Till then it's bye from Divya. Bye, take care.